வணக்கம், இது உங்கள் ஆன்மீக பிரபஞ்சம் YouTube சேனல். இங்கு நீங்கள் ஆன்மீக உலகத்தின் ஆழமான தகவல்கள், பரிகாரங்கள், ராசி பலன்கள், பக்தி வழிபாடுகள், மந்திரங்கள், வாழ்வை மாற்றும் ஆன்மீக குறிப்புகள் மற்றும் தினசரி அதிர்ஷ்ட ராசிகள் போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை காணலாம். இதுவரை நீங்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்பொழுதுதான் நாம் வெளியிடும் ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு தெரிய வரும். நிறைந்த மற்றும் சிறப்பு வாய்ந்த மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் அம்மன் வழிபாட்டிற்கு உரிய சிறப்பு வாய்ந்த மாதமாகும். மேலும் இந்த ஆடி மாதத்தை பின் மாதம் என்றும் கற்க மாதம் என்றும் சொல்லுவார்கள். அதோடு ஆடி மாதம் முதல் மார்கழி வரை தட்சணாய புண்ணிய காலம் என்று அழைக்கப்படும். இந்த காலங்களில் நாம் புனித நீர்களில் நீராடுவது நமக்கு மிக நிறைந்த புண்ணியம் கிடைப்பதோடு நம்முடைய பாவங்களையும் போக்குகிறது. பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் சிவபெருமானுடைய சக்தியை காட்டிலும் அன்னை பார்வதி தேவியின் சக்தி அதிக அளவில் இருக்கும். அப்படியாக இந்த ஆடி மாதத்தில் இன்னும் எத்தனை சிறப்புகள் நிறைந்திருக்கிறது என்று பார்ப்போம். எவர் ஒருவர் ஆடி மாதத்தில் வரும் ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு திதி மற்றும் கடமைகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த முழு பலன் பெறுகிறார்கள். தவமாக தவமிருந்து அரங்கனை மணந்த ஆண்டாள் பிறந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடி பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருளச் செய்வார்கள். அப்பொழுது திருப்பாவை பாசுரங்கள் எல்லாம் பாடப்படும். அந்த வேளையில் நாம் ஆண்டாள் அம்மாவை வழிபாடு செய்வதால் நம்முடைய பிரார்த்தனைகள் மற்றும் நம்முடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். நீண்ட நாட்களாக திருமண தடை சந்திப்பவர்கள் ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனை மனிதார வழிபட்டு வந்தால் திருமண தடைகள் விலகி விரைவில் திருமணம் நடக்கும். தீராத கண் திருஷ்டி விலக ஆடி மாதம் முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபாடு செய்தால் அம்மன் அருளால் நம்மை சூழ்ந்த எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். குடும்பத்தில் செல்வம் பெருகவும் கடன் சுமை குறையவும் ஆடி மாதம் சுக்ல பட்சஸ்வாதி என்று மகாவிஷ்ணுவை நினைத்து விரதமிருந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆடி மாதம் முழுவதும் பெண்கள் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்து வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் நீங்காத செல்வமும் கிடைக்கும். குழந்தைகள் படிப்பில் சிறந்த விளங்க ஆடி மாதம் பௌர்ணமி தினத்தில் ஹயக்ரீவர் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதாவது ஹயக்ரீவர் அவதாரம் நடந்தது ஆடி மாதத்தில்தான். அதனால் அன்றைய தினம் மாணவர்கள் வியாசரை வணங்கினார் கல்வி வளம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை.
ஆடி மாதம் 18ஆம் நாளை ஆடிப்பெருக்கு விழாவாக மக்கள் கொண்டாடுகின்றனர். இந்த நாளில் தம்பதிகள் ஆற்றங்கரையில் நின்று தங்களின் தாலியை புதிதாக மாற்றிக்கொள்வார்கள். இது அவர்களுக்கிடையே நல்ல இணக்கத்தையும் வாழ்வையும் கொடுக்கிறது. நன்றி, வணக்கம்.